ஸ்வைங் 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 ஸ்வைங்னு தொட்டில்ல ஆடுறது எவ்வளவு ஜாலியா இருக்கு. அதான் சிக்கு இந்த தொட்டிலே படுத்துக்கிட்டுதான்.
அழாதீங்கடா செல்லம், உங்க தொட்டில சரி சரி படுக்கலாம் பாபா. சிண்டு, உன்னை என்ன சொன்னேன்? டியூஷன் போதா சொன்னேன். அரை மணி நேரம் ஆச்சு, இவ்வளவு நேரம் ஆகி நீ டியூஷன் போலியா? பச்சை பிள்ளை மாதிரி தொட்டில கிடந்து ஆடிட்டா இருக்க.
எம்மா, சுபி வந்து என்ன கூப்பிட வாரேன்னு சொன்னா, அதனால தான் அவனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். எம்மா, ஒரு விஷயம் கேப்பேன், நீங்க சரின்னு சொல்லுவீங்களா?
என்ன விஷயம் மக்களே? டியூஷனுக்கு கொண்டு போறதுக்கு பெண் எதுவும் வேணுமோ?
இல்லம்மா, என்கிட்ட பெண்ணெல்லாம் இருக்கு. இன்னைக்கு நைட்டு ஒரு நாள் மட்டும் இந்த தொட்டில்ல நான் தூங்கட்டாமா?
<laughs> என்ன மக்களே, என்னாச்சு உனக்கு? நீ என்ன குட்டி பாப்பாவா தொட்டில தூங்கணும்னு சொல்லுத? அது தம்பிக்குள்ள தொட்டில்ல.
எம்மா, ஏம்மா சிரிக்கிய?
<laughs> நீ அஞ்சாவது கிளாஸ் படிக்கிற, நீ இப்ப தொட்டில தூங்க போறேன்னு சொன்னா எல்லாரும் சிரிக்க தானே செய்வாவ.
அப்படி சொல்லாதியம்மா, நானும் சின்ன பையன் தானே. தொட்டில்ல உட்கார்ந்தோன்னு ஜாலியா இருக்குல்ல, அதான் தூங்கலாம்னு நினைச்சேன் இன்னைக்கு ஒரு நாள் மட்டும்.
சரி மக்களே, நீ டியூஷன் போயிட்டு வா. வந்த உடனே நைட் இந்த தொட்டில தூங்கலாம். உனக்கு இன்னொரு தொட்டில் கட்டி வைக்கேன், இதுல தம்பி படுப்பான்.
தேங்க்யூம்மா. என் செல்ல அம்மா. எம்மா, நான் டியூஷன் போயிட்டு வரேன்.
சரி மக்களே, பாய். ஒழுங்கா படிக்கணும்னு நான் சேட்டை பண்ணக்கூடாது டியூஷன்ல போய்.
ஆ ஓகேம்மா. சிக்கு பாய். அண்ணி பாய்.
சிண்டு டியூஷன் விட்டு வந்த உடனே பட்டாசு வாங்க கூட்டிட்டு போகணும். தீபாவளி வர பக்கத்துல வருதுல்ல, இப்பவே அவன்கிட்ட பட்டாசு வாங்க போறேன்னு சொன்னா டியூஷனுக்கு போக மாட்டேன்னு அழுவான். சிக்குமா, தொட்டில படுத்து தூங்குறீங்களா?
செய்யுமா. இக்கா, நிஜமாவா சொல்லுவே?
ஆமா பூமாரி, அம்மாவும் அப்பாவும் பேசிட்டு இருந்ததை நான் கேட்டேன்.
ஐயா, ரொம்ப ரொம்ப ஜாலியா இருக்குக்கா. ஏக்கா, அப்ப நான் டியூஷனுக்கு லீவு போடட்டுமா இன்னைக்கு?
என்னது டியூஷனுக்கு லீவ் போட போறியா?
ஏம்மா, நீங்க தானே சொல்லிருக்கீங்க நம்ம எல்லாரும் பட்டாசு வாங்க சிவகாசிக்கு போகணும்னு.
ஏற்கனவே குவார்டர்லி எக்ஸாம்ல நல்ல மார்க் கம்மியா வாங்கிருக்க, நான் டியூஷனுக்கு போலனா அவ்வளவுதான். நீ டியூஷனுக்கு போயிட்டு வந்த பிறகு அதுக்கப்புறம் பட்டாசு வாங்க போலாம். மக்களே, நீ இன்னைக்குள்ள பாடத்தெல்லாம் படிச்சு முடிச்சிட்டா அப்புறம் ஃப்ரீ ஆயிரும்ல, அந்தால சிவகாசிக்கு போய் பட்டாசெல்லாம் வாங்கிட்டு வந்துடலாம். மூஞ்சி இப்படி வைக்காத, நல்லவே இல்ல. சீக்கிரமா பேக் எடுத்துட்டு போ, டியூஷனுக்கு போயிட்டு வந்து போலாம், சரியா?
ஆ சரிம்மா. எம்மா, நம்ம மட்டுமா போறோம் இல்ல நம்ம கூட வேற யாரும் வராவளா?
இப்போதைக்கு நம்ம ஃபேமிலி மட்டும்தான் மக்களே போறோம். எல்லாத்தையும் கேட்கணும் வாராவலான்னு.
சரிம்மா, நான் டியூஷன் போயிட்டு ஓடி வரேன். அந்தால நம்ம எல்லாரும் சிவகாசிக்கு போலாம்.
பட்டாசு வாங்க போறேன்னு சொன்னா துள்ளி குதிச்சுட்டு டியூஷனுக்கு ஓடுதா? சின்ன பிள்ளைல மக்களே, தீபாவளி வந்தா பட்டாசு வாங்கணும்னு ஆசையா தானே இருக்கும் அவளுக்கும். நீனும் அப்படிதான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது என்ன மாதிரி அழுவதரமா பட்டாசு வாங்குறதுக்கு. அப்படியம்மா, என்ன பட்டாசுலாம் வெடிப்பேன் சின்ன பிள்ளையா இருக்கும்போது? வெடிக்காத வெடினா உனக்கு ரொம்ப பிடிக்கும். <laughs> அப்படியாம்மா? சரி வா மக்களே, அம்மா கொஞ்சம் வீட்டு வேலையில உதவி செய்யி. வீட்டு வேலையெல்லாம் முடிஞ்ச உடனே அந்தால நம்மளும் கிளம்புவோம். பூ மாதிரியும் டியூஷன் விட்டு வந்துருவா. அந்தால சிவகாசிக்கு கிளம்புறதுக்கு வசதியா இருக்கும். ஆ சரிம்மா, உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன்.
ஆதி பகவன் முதற்றே உலகு.
மக்களே, இந்த திருக்குறளை எல்லாரும் படிச்சு இப்ப என்கிட்ட சொல்லி காட்டணும்.
ஆ சரிக்கா.
ஆமா, பண்டி வரலையே அன்னைக்கு டியூஷனுக்கு.
எக்கா வண்டி இருக்காம்ல, அவன் டியூஷனுக்கு வர மாட்டேன்னு வீட்ல அடம் புடிச்சு அழுதுட்டு இருந்தான். அவங்க அம்மா அவனை போட்டு அடி அடின்னு அடிச்சிட்டு இருந்தாவ, நான் பார்த்தேன்.
அப்படியா? நீ பாத்தியா?
ஆமாக்கா, நான் பார்த்தேன், என் ரெண்டு கண்ணால பார்த்தேன். எட்டி உச்சி குடுமி, அவன் சொல்லத பாத்தியா? அவன் ரெண்டு கண்ணால பார்த்தானா, மீதி எல்லாருக்கும் இங்க நாலு கண்ணு தானே இருக்கு. எடி சிரிக்காத, டியூஷனக்கா இருக்காவ, ஏற்கனவே கோவத்துல இருக்காவ, பாத்துக்கோ.
இந்த பண்டிக்கு நல்ல கூடி போச்சு. ஏ டு இசட் கூட எழுத தெரியல, அவன் டியூஷன் வர மாட்டேன்னு அழுதானா. அவன் வரட்டும், அவனை நல்லா வச்சு அடி நொறுக்கி எடுக்கேன். சரி மக்களே, டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க, நீங்க எல்லாரும் படிங்க. இன்னைக்கு படிச்சு சொன்னாதான் எல்லாத்தையும் வீட்டுக்கு விடுவேன்.
வண்டி வந்துட்டு அன்னைக்கு செமத்தி அடி வாங்க போறான் அந்த அக்கா கிட்ட. லே பண்டி, அந்த அக்கா ஏச போறவ எந்திரில.
வாங்க சார், பண்டி சார், உங்களுக்கு இப்பதான் டைம் கிடைச்சதோ?
ஏக்கா, எங்க வீட்ல இன்னைக்கு சிக்கன் பிரியாணியா? சாப்பிட்டு டராத கொஞ்சம் டைம் ஆயிட்டு. சிக்கன் பிரியாணியா? இவன் அந்த அக்காட்ட இன்னைக்கு சிக்கி சிக்கன் பிரியாணி ஆக போறான்.
நீ டியூஷனுக்கு லேட்டா வந்ததுன்னு காணாம வந்த உடனே பேசாம உட்காந்துட்ட, எக்க உட்காரட்டுமான்னு கேட்டியா நீ?
ஏக்கா ஏக்கா, காதை திருவாதீங்க, வலிக்குக்கா. ஏக்கா ஏக்கா.
சிக்கன் பிரியாணி தின்னுட்டு வர லேட் ஆயிட்டுன்னு பொய்யா சொல்லுத. டியூஷனுக்கு வர மாட்டேன்னு சொல்லி வீட்ல கிடந்து அழுதுட்டு இருந்திருக்க, அதனால தான் டியூஷனுக்கு வரது லேட் ஆயிருக்கு. எனக்கு தெரியாது நினைச்சுக்கிட்டியோ?
லே மச்சான், இப்போ ஒன்னால தான்ல வண்டி அடி வாங்கிட்டு இருக்கான், பாவமா இருக்கு. அதுக்கு நான் என்ன செய்ய முடியும்? உண்மையை தானே சொன்னேன் டியூஷன் அக்காட்ட.
நீ இப்படி பொய் சொல்லுவியா? எல்லாரும் திருக்குறள் எடுத்து படிச்சிட்டு இருக்காவ, நீனும் திருக்குறள் படிச்சிட்டு தான் நீ வீட்டுக்கு போகணும். அது வரைக்கும் நீல் டவுன் பாட்டே படி. இனி வரைக்கும் இப்படி பொய் சொல்லி பாரு, உன உப்புல முழங்கால் போட வைக்க. உங்களுக்கு என்ன, எல்லாரும் வாய் பார்த்துட்டு இருக்கீங்களா? எல்லாரும் எடுத்து படிங்க.
லே அகர முதல திருக்குறள் எடுத்து படில நேராவது படில. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
எல்லாரும் படிச்சிட்டு இருக்க, நான் இப்ப வருவேன்.
இடி ஜூலி, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? நாங்க எல்லாரும் இன்னைக்கு சிவகாசிக்கு பட்டாசு வாங்க போறோமே.
அப்படியாடி சிவகாசியே போறிய?
ஆமா. எடி உச்சிக்குடுமி, உங்க அம்மாட்ட எங்க அம்மா கேட்கணும்னு சொன்னாவ, நீனும் வருவீல்ல? ஆம் சரிடி, நம்ம எல்லாரும் போலாம் சரியா? எங்க அம்மாட்ட கேட்டுட்டு நானும் வரேன். இல்லை மச்சான், சிவகாசியில நிறைய வெடி கிடைக்கும்ல, அப்ப நம்மளும் நம்ம அம்மாட்ட கேட்டுட்டு கூட்டிட்டு போக சொல்லுவோமா? ஆமால, இது நல்ல ஐடியாவா இருக்கே. லே பண்டி, நீனும் பட்டாசு வாங்க வாரியா எங்க கூட? எப்பா நான் கேட்கல, வீட்ல கேட்டா இன்னும் அடி சமத்தியா விழும். வீட்லயே வரும்போது நல்லா அடி வாங்கிட்டு தான் வந்திருக்கேன். உச்சி குடுமி, சீக்கிரம் படிச்சு முடிச்சிட்டு நம்ம வா போவோம், பட்டாசு வாங்கலாம்.
அண்ணா நிக்கல பச்சை கலர் பஸ், அது சிவகாசின்னு தானே போர்டு போட்டிருக்கு.
ஆமாக்கா, சிவகாசி இந்த போர்டு போட்டிருக்கு. நம்ம எல்லாரும் ஏறுவோமா அதுல?
வாங்க வாங்க, எல்லாரும் ஏறுவோம் அந்த பஸ்ல போய். இந்த பஸ் எப்ப கிளம்பும்னு தெரியலையே.
சிவகாசி சிவகாசி பஸ் கிளம்ப போது வாங்க.
இக்கோ அண்ணா பாருங்க, கண்டக்டர் அண்ணா சத்தம் போட்டுட்டு இருக்காரு. பஸ் கிளம்ப போது வாங்க, எல்லாரும் ஏறுவோம்.
மக்களே சிண்டு இங்க வா, ஏன் அங்கே நின்னுட்டு இருக்க?
வாங்கக்கா வாங்க, பிள்ளைகளுக்கு பிடிச்சமான வெடியெல்லாம் இருக்கு, வாங்கக்கா வாங்கி கொடுங்க.
சிண்டு என்ன வெடியெல்லாம் வேணும்னு அந்த மாமாட்ட சொல்லு மக்களே, எடுத்து தருவாவே.
மாமா, வெடிக்காத வெடிச்சத கேட்காத வெடி ஏதாவது இருக்கா மாமா?
இருக்கு மக்களே, ஆனாலும் வெடிக்கக்கூடிய வெடியும் நிறைய இருக்கு. சூப்பர் சூப்பர் மாடல்லாம் வந்திருக்கு, அதை எடுத்து வரட்டுமா?
ஐயோ வேண்டாம் மாமா, நான் வெடிய கண்டாலே பயப்படுவேன். வெடிச்சத்தம் கேட்டாலே வீட்டை விட்டு வெளியே வர மாட்டேன்.
ஆமா தம்பி, என் மகன் வெடிச்சத்தம் கேட்டாலே நல்லா பயப்படாம பாத்துக்கோங்க. பின்ன பக்கத்து வீட்டுக்காரங்கெல்லாம் வந்தாங்களா, அவனும் ஆசைப்பட்டு வந்துட்டான்.
அப்படியேக்கோ, சின்ன பிள்ளைகளுக்கு ஏத்தால வெடிக்காத வெடியெல்லாம் வச்சிருக்கேங்க்கா, நிறைய எடுத்து தரேங்கோ. தம்பி, கம்பி மத்தாப்பு, பாம்பு மாத்திரை, இந்த மாதிரி சூப்பர் சூப்பர் வெடிக்காத வெடியெல்லாம் இருக்கு, நல்லா இருக்கும். நீ போட்டு நல்லா சந்தோஷமா தீபாவளியை கொண்டாடு.
ஆ சரி மாமா, எடுத்து தாங்க சீக்கிரம். மாமா, எனக்கும் அதே மாதிரி ஒரு பாக்ஸ் வெடிக்காத வெடியெல்லாம் எடுத்து தாங்க.
ஆமா தம்பி, ஆளுக்கு ஒரு பாக்ஸ் கொடுங்க.
ஆண்டி, எங்க அம்மாட்ட காசு வாங்கிக்கோங்க.
ஆ சரி மக்களே சரி.
ஐயோ மாமா, இது பெரிய வெடி மாதிரிலாம் படம் போட்டிருக்கு. இத பார்க்கவே எனக்கு பயமா இருக்குது. அதனால இதெல்லாம் வேண்டாம், சொன்னா கேளுங்க.
மக்களே, இது பார்க்க தான் அப்படி படம் போட்டிருக்கு, ஆனா உள்ள இருக்கிறதெல்லாம் குட்டி குட்டி வெடி, வெடிக்காத வெடி, சூப்பரா இருக்கும், சவுண்டே கேட்காது, அழகா புஷ்ன்னு வரும் புஷ்வானம், அப்புறம் பாம்பு வெடி, இந்த மாதிரி தான் இருக்கு.
எப்பா இப்பதான் நிம்மதியா இருக்கு.
பிள்ளைங்களா, ஹாப்பி தீபாவளி.
ஹாப்பி தீபாவளி மாமா. பூமாரி அடுத்த கடையில நிக்கா, என்ன வெடியெல்லாம் வாங்கினாலும் போய் பார்க்கணும். வாவ், எவ்வளவு அழகான பட்டாசுலாம் இருக்கு.
பிள்ளைங்களா, பட்டாசுலாம் விலை குறைவு தான், சூப்பர் சூப்பர் பட்டாசுலாம் இருக்கு, வாங்கிக்கோங்க.
மக்களே பூமாரி, என்னென்ன பட்டாசு வேணுமோ சொல்லுமா.
மாமா, வெடிச்ச வானத்துல எல்லாம் புஸ் புஸ்னு போய் விழும்ல கலர் கலரா, அந்த மாதிரி பெரிய பட்டாசுலாம் இருக்கா உங்ககிட்ட?
ஆமா மக்களே, பெரிய பெரிய பட்டாசுலாம் இருக்கு. வேற பீகாக் பட்டாசு ஒண்ணு இருக்கு, அதை வெடிச்சோம்னா மயில் மாதிரி டான்ஸ் ஆடுற மாதிரி இருக்கும், அந்த மாதிரி வெடியெல்லாம் இருக்கு.
ஐ, பீகாக் பட்டாசா சூப்பரா இருக்கும் போலக்கே. அப்ப அது ஒண்ணு தாங்க மாமா பாக்ஸ். வேற தௌசண்ட் வாலா ராக்கெட் வெடி, புஸ்வானம், தரச்சக்கரம், பாம்பு வெடி, கம்பி மத்தாப்பு எல்லாம் தாங்க மாமா.
சரி மக்களே, இப்போ எடுத்துட்டு வரேன்.
சும்மா எவ்வளவு பெரிய வெடியெல்லாம் வாங்கியிருக்கா. ராக்கெட்டு தௌசண்ட் வாலா. ஏ அப்பா, நினைச்சாலே பயமா இருக்கு.
லே மச்சான், பாத்தியா வெடியெல்லாம்?
மக்களே, இந்த கிஃப்ட் பாக்ஸ் போதுமா? இதுல நிறைய வெடியெல்லாம் இருக்கு, அழகா வெடிக்கும்.
Thanks மாமா, சூப்பரா இருக்கு இந்த வெடியெல்லாம். வீட்டுக்கு போன உடனே இந்த வெடியெல்லாம் வெடிப்பேன்.
ஏக்கா, உங்க பொண்ணு ரொம்ப தைரியமான பொண்ணு தான். இந்த பெரிய பெரிய வெடியெல்லாம் ஆசைப்பட்டு வாங்குதால, வெடிச்சிருவாளா?
ஆமா தம்பி, அவ பயப்படவே மாட்டா. பெரிய பெரிய வெடியெல்லாம் பயப்படாம வெடிப்பா.
வெரி குட், அப்படிதான் இருக்கணும். மக்களே, நீங்க சின்ன பிள்ளைங்க, எப்பவும் வெடிக்கும் போது அம்மா அப்பா துணை இல்லாம வெடிக்க கூடாது, சரியா? அம்மா அப்பா பக்கத்துல வச்சுக்கிட்டு தான் நீங்க வெடிக்கணும்.
ஆ ஓகே மாமா.
மக்களே, வெடி வெடிக்கும் போது காலைல சப்பல் போட்டுக்கணும். அதுக்கப்புறம் பக்கத்துல ஒரு பக்கெட்ல தண்ணி வச்சுக்கிடணும். அப்பதான் நம்ம பாதுகாப்பா இருக்கலாம்.
இன்னைக்கு குலாப் ஜாமுன் நல்லா அழகா குண்டு குண்டா வந்திருக்கு. ஒன்னை எடுத்து டேஸ்ட் பண்ணி பாப்போம் எப்படி இருக்குன்னு. பார்க்கவே என்ன அழகா பளபளப்பா இருக்கு. ஆ, என்ன டேஸ்டா இருக்கு இன்னைக்கு பார்த்து. பூமாரிக்கு நல்லா பிடிக்கும், எல்லாத்தையும் காலி பண்ணிடுவா வந்த உடனே. தீபாவளி அன்னைக்கு மட்டும் ஏழு மணி ஆச்சு, இன்னும் எந்திக்காம தூங்கிட்டு இருக்கா. முதல்ல அவளை போய் எழுப்புவோம். தீபாவளி அதுமா உறக்கத்தை பாருங்க. எல்லா பிள்ளைகளும் எந்திரிச்சு பிரஷ் பண்ணி குளிச்சாச்சு. இவன் நல்லா கிடந்து கொரட்டை விட்டு உறங்கிட்டு இருக்கா. மணி ஏழுன்னு சொன்னா எந்திரிக்க மாட்டா. மணி எட்டு தாண்டியாச்சுன்னு சொல்லணும், அப்பதான் உடனே எந்திப்பா. பூமாரி குட்டி, மணி எட்டரை ஆக போகுதுமா, எந்திரிமா, பட்டாசு வெடிக்கண்டாமா, தீபாவளி ஆரம்பிச்சாச்சு.
என்னது இன்னைக்கு தீபாவளியா? எம்மா உண்மையாவா சொல்றியா? இன்னைக்கு தீபாவளியா?
மறந்துட்டியா மக்களே? காலையிலே பட்டாசுலாம் எல்லா இடமும் போட்டுட்டு இருக்கா பாரு, சவுண்ட் எல்லாம் வெளியே காட்டிட்டு இருக்கு பாரு. இன்னைக்கு தீபாவளி, நல்ல கனவு கண்டுட்டு இருக்கியோ?
இன்னைக்கு தீபாவளி. நான் என்னைக்கும் போல இன்னைக்கு ஸ்கூலுக்கு போகணுமோன்னு நினைச்சிட்டே இருந்தம்மா. ஜாலி, இன்னைக்கு தீபாவளி.
சீக்கிரமாவே பல் தேய்ச்சிட்டா மக்களே.
எம்மா, நீ குலாப் ஜாமுன் பண்ணினியா?
ஆமா மக்களே, பாதி பண்ணி வச்சிருக்கேன், பாதி கொஞ்சம் அடுப்புல கிடக்கு. அடுப்பாவி, குலாப் ஜாமுன் சொன்ன உடனே ஒரே ஓட்டமா ஓடுதா.
வாவ், குலாப் ஜாமுன் குண்டு குண்டு குலாப் ஜாம், எனக்கு பிடிச்ச குலாப் ஜாம்.
குலாப் ஜாமுன்ல கைய வச்ச அடி தருவேன், போய் பிரஷ் பண்ணிட்டா போ.
ப்ளீஸ் மா, ஒரே ஒரு குலாப் ஜாமுன் சாப்பிட்டுக்கிட்டு அதுக்கு அப்புறம் பிரஷ் பண்ணுவேம்மா.
ஏற்கனவே பல்லெல்லாம் சூத்தையா இருக்கு, இதுல பிரஷ் பண்ணாம குலாப் ஜாமுன் சாப்பிட்டா என்ன ஆகும்? பல் தான் சொத்தையாகும்.
சரி, பிரஷ் பண்ணிட்டு வாரேன்.
சுட சுட அதிரசம், சூடான உளுந்த வடை எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. இனி வெந்நியை போட்டு எண்ணெய் தாச்சி பூமாரிய குளிக்க சொல்லுவோம்.
முறுக்கு வேணும்.
முறுக்க மக்களே எடுத்து தாரேன் பிள்ளைக்கு. என்ன மக்களே சாப்பிடு.
முறுக்கு.
லை சுண்டு, தம்பி பயப்படுதாம்ல, வீட்டுக்குள்ள கொண்டா துப்பாக்கி வச்சு வெடி இருக்க?
எம்மா, நான் வேணுக்குன்னு பண்ணல. அவன் உட்கார்ந்திருந்தானா, நான் சும்மா வெடிச்சு பார்த்தேன், அது துப்பாக்கி வெடிச்சிட்டு.
ஒண்ணு இல்ல மக்களே, பயப்படாத. தீபாவளி துப்பாக்கி தான், பயப்படாத.
ஏய் தம்பி, உன்ன எப்ப அடிச்சி நீ இப்படி போய் சொல்லியா?
லை, திரும்ப திரும்ப அடிக்க வரியா? ஓடல வெளில. மக்களே, ஒண்ணு இல்லம்மா, அண்ணன் போயிட்டா. ஏமா பயப்படுதீங்க? நீங்களும் பெரிய பிள்ளை ஆனோடனே இதே மாதிரி குட்டி துப்பாக்கி வாங்கி தீபாவளிக்கு பட்டாசுலாம் வெடிக்கணும், சரியா? நீ ஆசையா முறுக்கு கேட்டலாமா, சாப்பிடுனா. சரி மக்களே, எல்லாம் உனக்கு தான் சுட்டு வச்சிருக்கேன். தாரே, குளிச்சுட்டு புது ட்ரெஸ் போட்டுட்டு எல்லாம் சாப்பிடலாம், ஓகேவா?
எல்லா பலகாரத்தையும் போட்டு எல்லார் வீட்டுக்கு கொடுக்கணும்.
எடுத்து சாப்பிடு மக்களே. நான் எல்லாத்துக்கும் ஆளுக்கு ஒரு கவர் ரெடி பண்ணிட்டு இருக்கேன். எல்லாத்துலயும் ஒவ்வொரு பலகாரம் போட்டு எல்லார் வீட்டுக்கு கொண்டு கொடுத்துட்டு வந்துரு. ம், வெண்ணி சூடாயிட்டு. ஆ, தலையை குனி, எண்ணெய் தேய்க்கட்டும். சரி சரி, எப்போ வாச்சி எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது. தீபாவளி அன்னைக்கு நிறைய எண்ணெய் தேய்ச்சி குளிக்கண்டமா, அப்பதான் நல்லது. சரி மக்களே, போட்டு தீபாவளி அதுமா எண்ணெய் தேய்ச்சி குளிக்காண்டமா. எந்திரிச்சு நில்லு மக்களே, அப்பதானே கை காலெல்லாம் நல்லா சோப்பு தேய்ச்சி குளிக்க முடியும்.
எம்மா, யாருக்குள்ள ட்ரெஸ்மா அழகா இருக்கு?
எம்மா, எங்குளது தானம்மா? ரெண்டு பேருக்குள்ள ட்ரெஸ்ஸுமே அழகா இருக்கு மக்களே.
எம்மா, ரெண்டு பேரும் சொல்லக்கூடாது, யாராவது ஒருத்தர் பேரை தான் சொல்லணும். என் தானம்மா அழகா இருக்கு, சொல்லுங்கம்மா.
ஆமா மக்களே, வாங்குளது தான் அழகா இருக்கு.
நல்ல அம்மா, செல்ல அம்மா.
எம்மா, என்னம்மா நினைச்சிட்டு இருக்கிய? எங்குள தீபாவளி ட்ரெஸ் தானே அழகா இருக்கு, சொல்லுங்க. ஆமா மக்களே, வாங்குள ட்ரெஸ் தான் சூப்பரா இருக்கு. எட்டி பாத்தியா அம்மா என்ன சொன்னாண்டு? எங்குள ட்ரெஸ் தான் சூப்பரா இருக்குன்னு.
என்னம்மா இப்படி எல்லாம் பண்ணுதிய?
மக்களே, எனக்கு ரெண்டு பேரும் ரெண்டு கண்ணு மாதிரி, ரெண்டு ட்ரெஸ்ஸுமே ரொம்ப அழகா இருக்கு. எம்மா, மத்தியானம் இன்னைக்கு தீபாவளி ஸ்பெஷல் என்னம்மா சாப்பாடு? மட்டன் பிரியாணி, சிக்கன் வறுவல், பால் பாயசம், பப்படம் எல்லாம் உண்டு மக்களே.
ஐயா, எனக்கு ஜாலி தான், எல்லாம் எனக்கு பிடிச்ச ஐட்டம்.
எம்மா நீங்க தீபாவளி சாரி கட்டலையா?
கெட்டன மக்களே, பிரியாணிலாம் செய்ய வேண்டியிருக்குல, செஞ்சு முடிச்சோன்னா நான் சாரியை கட்டுவேன். ஏன்னா என்ன எதுவும் பற்றக்கூடாதுல்ல. ஏம்மா, அப்பாவும் நீனும் புது ட்ரெஸ் போட்டானா நம்ம எல்லாரும் சேர்ந்து செல்ஃபி எடுக்கலாம். சரி மக்களே.
எம்மா நான் செல்ஃபி எடுத்து என் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் காட்டுவேன்.
ஆமாம்மா, நானும் அப்படிதான், என் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் காட்டுவேன். பூமாரி, அம்மா பலகாரம்லாம் எடுத்து வச்சிருக்கம்மா. சுமியத்தை வீட்டுக்கும் ஜோதியத்தை வீட்டுக்கும் கொஞ்சம் கொடுத்துட்டு வந்துருவியாம்மா? ஆ சரிம்மா, கொண்டு வாங்க, நான் கொண்டு போய் கொடுத்துருவேன். இது உனக்கு ஒண்ணு தெரியுமா? அம்மா பெரிய பாக்ஸ் நிறைய பட்டாசு வாங்கி எனக்கு தந்திருக்கா.
அப்ப எனக்கு எனக்கு மட்டும் வாங்கலையா?
அம்மா கிட்ட கேளு, அம்மா உனக்கு தனியா வாங்கி வச்சிருக்கா.
நீ என்ன பட்டாசுலாம் வாங்கியிருக்க?
புஸ்வானம், தரச்சக்கரம், கம்பி மத்தாப்பு, பாம்பு குலுச, அதுக்கப்புறம் செவன் சாட்டு, பெரிய சரவடி எல்லாம் வாங்கி வச்சிருக்கேன். எல்லாம் போட்டு தீத்துருவேன்.
ஆள் இவ்வளோண்டு கடந்துக்கிட்டு செவன் சாட்டு சரவடி போட போறியாக்கும். அம்மாட்ட சொல்லி கொடுப்பேன்.
சொல்லி கொடு, அம்மா தானே வாங்கியே கொடுத்தா.
எனக்கு ரெண்டு செவன் சாட்டு தாட்டி.
அஸ்கு புஸ்கு அப்பளம் வடை எனக்கு மட்டும் தான் செவன் சாட்டு.
ஏதாவது மேக்கப் போடும்போது மட்டும் அக்கா இதை போட்டு விடு, லிப்ஸ்டிக் போட்டு விடு, பூ வச்சு விடுன்னு சொல்லுவீல்ல, உனக்கு இருக்கு பாரு. எம்மா அவளுக்கு மட்டும் செவன் சாட்டு சரவடின்னு வாங்கி கொடுத்துருக்க, எனக்கு சும்மா சின்ன சின்ன வெடியா வாங்கி கொடுத்துருக்க.
யார்கிட்ட சொன்னா அவளுக்கு செவன் சாட்டு சரவடி எல்லாம் வாங்கி கொடுத்திருக்கேன்னு?
எம்மா பூ மாதிரி தான் சொன்னா.
நல்லா ஏமாந்தியா, சும்மா சொன்னானே, சொடக்கு விட்டேனே.
பட்டிங்க.
டேய், தீபாவளி அதுமா ரெண்டு பேரும் சண்டை போடாதியா.
எம்மா என் ஃப்ரெண்டு ஓயாம கூப்பிட்டுட்டே இருக்காம்மா, ஒரு பத்து நிமிஷம் போயிட்டு வரட்டுமா?
சரி பார்த்து போயிட்டு வா. பூமாரி, இந்த மக்களே பலகாரம் சுமியத்தை வீட்லயும் ஜோதியத்தை வீட்லயும் கொண்டு கொடுத்துட்டு வா. ஆ சரிம்மா, போயிட்டு வரேன். ரெண்டு பேரும் போறது சரிதான், சீக்கிரம் வந்திருக்கணும் சரியா?
ஆ சரிம்மா, மட்டன் பிரியாணி சாப்பிட இங்க வந்துருவேன்.
எம்மா நானும் போயிட்டு வரேன். ஆண்டி இந்தாங்க, அம்மா தீபாவளி பலகாரம் உங்களுக்கு கொடுத்து விட்டாவ.
பூமாரி சாப்பிட்றியாம்மா?
வேண்டாம் ஆண்டி, எங்க வீட்ல சாப்பிட்டுட்டு தான் வந்தேன். ஆண்டி சிக்கு எங்க?
சிக்குவை இப்பதான் குளிப்பாட்டி விட்டம்மா, இனிமே தான் ட்ரெஸ் போட்டு விடணும், அதான் அங்க நின்னுட்டு இருக்கான். பூமாரி ஒரு நிமிஷம் இருமா, எங்க வீட்டுல தீபாவளிக்கு முறுக்கு சுட்டுருக்கேன், நான் எடுத்துட்டு வரேன் உனக்கு.
ஆ சரி ஆண்டி. சிக்கு, டேய் சிக்கு வாடாங்க. அக்கா நான் குளிச்சிட்டேன், இன்னும் ட்ரெஸ் போடல. சேம் சேம் பப்பி சேம். இல்ல இல்ல, சேம் சேம் இல்ல. அப்ப போய் தீபாவளி Dress போட்டு ஓடியா. ஆ சரிக்கா. இவளா? இவ எதுக்கு நம்ம வீட்டுக்கு வந்திருக்கா?
மக்களே பூமாரி இந்தம்மா முறுக்கு எடுத்துக்க, நல்லா டேஸ்டா இருக்கும்.
ஆண்டி இந்த முறுக்கு முழுசு எனக்கா?
ஆமா மக்களே உனக்கு தான்.
என்னது, எல்லா முறுக்கும் அவளுக்கா? எம்மா என்னம்மா செய்தியா? Hi Chintu, good morning, happy Deepavali. Bad morning. ஏடி, எதுக்கிட்ட எங்க வீட்டுக்கு வந்திருக்க? எல்லா முறுக்கையும் தூக்கி கொண்டு போறதுக்கு வந்திருக்க?
லே சிண்டு, வீட்டுக்கு வந்து பிள்ளைய அப்படியே பேசணும்.
இல்லம்மா, உங்களுக்கு தெரியாது, அவ்வளவு முறுக்கையும் அவ கொண்டு போறதுக்கு தான் வந்திருக்கா. லே சிண்டு, நான் எதையும் இங்க இருந்து கொண்டு போறதுக்கு வரல. நான் எங்க வீட்ல இருந்து குலாப் ஜாமுன், அதிரசம், அச்சு முறுக்கு எல்லாம் கொண்டு வந்திருக்கேன். நீ பொய் சொல்லாத டி, நான் உண்மையை தான் சொல்லுவேன். ஆண்டி சிக்குவங்க.
நான் அவனுக்கு Dress போட்டு கூட்டிட்டு வரேம்மா.
ஆ சரி ஆண்டி. ஏடி, அந்த முறுக்கை என்கிட்ட தந்துட்டு போட்டி, கொண்டுட்டு போக கூடாது. ஏம்ல, சுமியத்தை எனக்கு தந்தாவ. சுமி அத்தையா? எனக்காவது அம்மாட்டி. போலாங்க. அக்கா, என் ட்ரெஸ் எப்படி இருக்கு? வாவ், சூப்பரா இருக்கு. இதுவும் தீபாவளி Dress-ஆ? ஆமா. எம்மா, எல்லா முறுக்கையும் அவளுக்கே கொடுத்து விட்டுட்டீன்னா நான் எந்த முறுக்கு திம்பேன்?
இல்ல சிண்டு, யாம்ல இந்த பாடு படுத்துத? லே நிறைய டப்பா நிறைய அடுக்கி வச்சிருக்கேன் முறுக்கு, வீட்டுக்குள்ள போய் தின்னு போ.
நீ பொய் சொல்லுத, அவ்வளவு முறுக்கையும் அவளுக்கு தானே கொடுக்க. எனக்கு தெரியும் நீ இவ்வளவு முறுக்கு தான் சுட்ட, வேற சுடல.
அடி வாங்கிறது ஓடிரு.
நான் சுபி வீட்டுக்கு போறேன், போ. ஓடிட்டா.
பூமாரி தப்பா நினைக்காதம்மா, எங்க வீட்டுல நிறைய டப்பா நிறைய முறுக்கு சுட்டு வச்சிருக்கேன். அவன் சும்மா ஏதோ சொல்லிட்டு போறான்.
ஆ சரி ஆண்டி, பரவாயில்ல. ஆண்டி, நான் சிக்குவ ஜோதியத்தை வீட்டுக்கு கூட்டிட்டு போட்டுமா?
ஆ சரிம்மா, பாத்து கூட்டிட்டு போ. அவன் ரொம்ப சேட்டை பண்ணுவான், கவனமா பாத்துக்கோ. சிக்குமா, ஜோதியத்தை வீட்டுல போய் சேட்டை பண்ணக்கூடாது, எந்த திங்ஸையும் தொடக்கூடாது, நிலா குட்டி கூட சண்டெல்லாம் போடக்கூடாது, சரியா?
ஆ சரிம்மா, நான் சேட்டை பண்ண மாட்டேன். நான் நிலா கூட விளையாடுவேன். சரி ஆண்டி, நாங்க ரெண்டு பேரும் போயிட்டு வரோம்.
ஆ சரிம்மா.
நிலா குட்டி,
நிலா குட்டி அங்க பாரு யார் வந்திருக்கான்னு.
ஐ பூமை அக்கா, சிக்கு. நிலா குட்டிக்கு சூப்பரா இருக்கு Dress. Aunty எங்க எடுத்தீங்க இந்த Dress?
ஆன்லைன்ல வாங்கின மக்களே.
அப்படியா, ரொம்ப ரொம்ப அழகா இருக்கா அன்னைக்கு. நிலா, நம்ம ரெண்டு பேரும் ட்ரெயின் வச்சு விளையாடுவோமா? ஆ சரி, ட்ரெயின் எங்க வீட்ல இருக்கு.
ட்ரெயின் வச்சு புற விளையாடலாம் ரெண்டு பேரும்.
ஆண்டி, அம்மா உங்களுக்கு பலகாரம்லாம் தந்து விட்டாவ, இந்த ப்ளூ கலர் கவர்ல இருக்கு.
அப்படியே மக்களே, சரி சரி.
லே மச்சான், அன்னைக்கு தீபாவளிக்கு உங்க வீட்ல என்ன பண்டம்லாம் சுட்டிருக்காவ? லே மச்சான், ஆம வடை, உளுந்த வடை, அதிரசம், அச்சு முறுக்கு. மச்சான், என்ன வச்சு நீ காமெடி கீமடி பண்ணலையே. நீ என் உயிர் தோழன், உன்னை வச்சு காமெடி பண்ணுவானா? அந்த பூ மாதிரி இருக்கல்ல, அவதான் உன்னை பத்தி ஆம மண்டையா ஆம வடை அப்படின்னு சொல்லுவான். நான் சொல்லுவனா? சொல்ல மாட்டேன். லே மச்சான், அவ மட்டும் என்ன பார்த்து ஆம மண்டையான்னு சொல்லட்டு, ஆமைய பிடிச்சி அவன் மண்டையில விட்டுருவேன். ஆமா மச்சான், ஆமைய பிடிக்கும் அவன் மண்டை மேல விடுதான். அடிச்சுக்கல மச்சான்.
லே மச்சான், உன்னை பார்த்து ஆமை வடைன்னு சொல்ல வந்திருக்க அந்த பூமாரி. இல்ல மச்சான், அவ உங்க வீட்ல இருக்க ஆமை வடையெல்லாம் தூக்கிட்டு போறதுக்கு வந்திருக்கா.
மக்களே ஷிண்டு, எங்க வீட்டுல ஆமை வடை சுட்டு இருக்கேன், நீ சாப்பிடுதியா?
என்ன சொல்லுதியா ஆண்டி? ஆமை வடையா? அத மட்டும் சொல்லாதீங்க, அந்த வார்த்தையை சொல்லாதீங்க ஆண்டி. எல்லாரும் சிரிக்கவும். நீ ஆம்பளை சிரிக்க, நீ என் உயிர் நண்பன் தானே? லே சாரி மச்சான், தெரியாம சிரிச்சிட்டேன். என்கிட்ட பேசாதல. ஆண்டி, நான் வெடி வெடிக்க போறேன், போயிட்டு வரேன்.
ஆ சரி மக்களே.
எல்லா குட்டி சிக்கு, வெடி வெடிப்போமா? முதல்ல என்ன வெடிக்க போறோம்? புஸ்வானம். ஏ புஸ்வானம். ஜி பூம்பா. பெரிய மேஜிக் காரி நினைப்பு. அடுத்தது என்ன வெடிக்க போறோம்னு சொல்லுங்க. ஆமா, ராக்கெட் வெடி தான் வெடிக்க போறோம்.
ஹாய் மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. உங்களுக்காக நாங்க வீடியோ போடுறோம்ல, எங்களுக்காக நீங்க ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க.